Hello friends, welcome back ஸ்பெனிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 12ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 27ஆம் நாள். கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரண வெள்ளிக்கிழமை கிடையாது, மஹாபரணி என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. அப்படி என்ன நாளை ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை இந்த மகாபரணியில் முன்னோர்களுடைய ஆசி பெறவும் மரண பயம் நீங்கவும் யம தீபம் ஏற்றணும். ஸோ இந்த யம தீபத்தை வீட்டில் எங்கே ஏற்றணும், இதை ஏற்றுறது எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறது போல் யம தீபம் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா மரண பயம் நீங்கும், முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். ஆவணியுடைய பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்கள் மிக மிக முக்கியமான நாட்கள். ஏன்னா இந்த நாட்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்கள் அவங்களுடைய லோகத்திலிருந்து வந்து நம்மளுடைய லோகத்தில் இருப்பாங்க. இந்த 15 நாட்களுமே மகாலயபட்ச நாட்கள் என்று அழைக்கப்படும். ஸோ இந்த 15 நாட்களில் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கும். அதில் வரக்கூடிய ஒன்றாவது ஒரு சிறப்பு தான் மகாபரணி என்று அழைக்கப்படக்கூடிய சிறப்பு நட்சத்திர நாள். இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு யாரை மெயினாக சாந்தப்படுத்தணும்னா யமனை தான் சாந்தப்படுத்தணும். யமனை சாந்தப்படுத்தி யமதீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்தால் நிச்சயம் நம்மளுக்கு நல்லது நடக்கும். ஸோ அவரை வந்து சாந்தப்படுத்த யமதீபம் ஏற்றுறது ரொம்ப முக்கியம். அதனால் நாளை நாள் யமதீபம் ஏற்ற மறக்கக்கூடாது. ஸோ யமதீபம் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக அதை எப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து அந்த தாள்களை தெரிஞ்சு அதை செய்திருங்க, யம தீபத்தை ஏற்றிருங்க. சரி வாங்க, யம தீபம் ஏற்றுறதை பற்றி பார்க்கலாம். பித்திருக்களுடைய பட்சம் எனப்படக்கூடிய மகாலய பட்சம் வருதுல, இதில் சதுர்த்தி தினமாக வரக்கூடியதில் வந்து மகாபரணியும் வந்து ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான நாள். அதாவது மகாலய பட்சத்தில் சதுர்த்தி தினத்தில் வந்து மகாபரணி எனப்படக்கூடிய முக்கிய தினமாக அனுஷ்டிக்கப்படுது. மகாபரணி என்பது புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமாகும். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜா இருக்கிறார்ல, அவருடைய நட்சத்திரமாகும். இந்த நாளில் இறந்த நம்ம முன்னோர்கள் எல்லாம் அவங்க அவங்க கர்ம வினைக்கேற்ப யமதர்மனுடைய தீர்ப்புக்கு இணங்க சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் செல்வார்கள் என்பது ஒரு நியதி இருக்கு. யமதர்மனுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளை நாளில் முன்னோர்களுக்கு சீர்திருத்தம், திதிகள், தர்ப்பணம் செய்வது, இதை எல்லாத்த விட யமதீபம் ஏற்றுவது போன்றவைகளை செய்தால் யமதர்மன் மனம் மகிழ்ந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களுடைய வேதனையை குறித்து சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த யமதீபம் ஏற்றுவது ரொம்ப சக்தி வாய்ந்த தீபங்கிறத உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
Actually மகாலயபட்சங்கிறது இந்த 15 நாட்களுமே சிறப்பு தான். தாட்சாண்ய புண்ணிய காலத்தில் புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் எனக்கூடிய புண்ணிய காலம் வந்து வரும். ஸோ இந்த டைம் பௌர்ணமி முடிஞ்சு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த டைம் ஆவணியிலே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆக்சுவலி மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல். மறைந்த நம்ம முன்னோர்கள் மொத்தமாக கூடக்கூடிய நேரமே மகாலயபட்சம். இதில் பட்சம் என்றால் 15 நாட்கள். மறைந்த முன்னோர்கள் 15 நாட்கள் நம்ம கூட இருப்பாங்க. சில சமயங்களில் 14 அல்லது 16 கூட மாறுபடும். நம்மளோடு தங்கக்கூடிய காலமே மகாலயபட்சம் என்று சொல்லப்படும். இது புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதம திதியில் துவங்கி அமாவாசை வர நீடிக்கும். புரட்டாசியில் வரக்கூடிய அந்த அமாவாசையே மகாலய அமாவாசை எனப்படும். ஆக்சுவலி தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட உயர்ந்த பெரிய அமாவாசை இது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் இந்த அமாவாசையில் முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப முக்கியம். அவங்கள வந்து நாம் கண்டிப்பாக வந்து மற்ற மாதங்களை வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் இந்த மாதத்தில் நினைத்து தர்ப்பணம் செய்யணும். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய திதியில் சீர்திருத்தனம் முதலியன செய்ய முடியாமல் இருந்தாலும் இந்த மகாலயபட்ச காலத்தில் கண்டிப்பாக வந்து அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்போ தான் இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையும். இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யமதர்மராஜனுடைய அனுமதியோடு பூலோகத்துக்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரக்கூடிய காலமாக இந்த மகாலயபட்சம் இருக்கும் என்பது சொல்லப்படுது. இந்த 15 நாட்களுமே முன்னோர்களுடைய நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்குரிய சீர்திருத்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்தால் அவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி பெறும் என்பது நம்பிக்கை. சரி, இவ்வளோ நேரம் இந்த மகாலயபட்சம் மகாபரணி பற்றியெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ யமதீபம் ஏற்றுவது எப்படிங்கிறத நாளைக்கு சொல்கிறேன். அந்த யமதீபத்தை நான் சொல்கிற மாதிரியே ஏற்றி பயன்பெறுங்க. மகாலயபட்சத்தில் மகாபரணியில் தீபாவளிக்கு முந்தைய தினத்தன்று யமதீபம் ஏற்றுவது மரபு. அதே போல் மரண பயம் நம்மை விட்டு அகலவும் துர்மரணமின்றி அமைதியான மரணம் ஏற்படவும் யமதர்மராஜனை தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டும். அதில் மகாலயபட்ச நாட்களில் குறிப்பாக மகாலயபட்ச அமாவாசைக்கு முன்னாடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய இந்த நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய இந்த டைமில் மகாபரணியில் யமதீபம் ஏற்றணும். தாட்சானிய புண்ணிய காலத்தில் வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, மகாலயபட்சம், தீபாவளி அமாவாசை ஆகிய நாட்களில் தர்ப்பணம் செய்வது நல்லது. அவ்வாறு வருகை தர பித்ருக்கள் அவர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவதற்காக தான் யமதீபம் மட்டுமே ஏற்றணுங்கிறது சொல்லப்படுது. யமதீபம் ஏற்றி அவர்களை வழி அனுப்பும் பொருட்டு தீபம் ஏற்ற வேண்டும் என்பது சொல்லப்படுது.
யமதீபத்தை நாளை நாள் எங்கு ஏற்றணும்னா வீட்டில் ரொம்ப உயரமான இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஏற்றுவது சிறப்பு. இதற்கு வசதி இல்லாதவங்க வழக்கமாக சுவாமிக்கு விளக்கேற்றுறீங்கல்ல, அந்த விளக்கேற்றுறதுக்கு பக்கத்திலே தனியாக ஒரு அகல் விளக்கேற்றி வழிபடுங்க. இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவார். விபத்துகள், திடீர் மரணம் போன்றவை சம்பவிக்காது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். ஆக்சுவலி இந்த யம தீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. அவர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வாங்க. அவரவர்களுடைய நலன்களுக்காக தான் இந்த யமதீபம் ஏற்ற வேண்டுங்கிறத சொல்கிறேன். யமதீப வழிபாடாக 8 அகல் விளக்குகள் ஆலயத்திலையும் இல்லத்திலையும் 8 திக்குகளில் தாமரை தண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து 8 திக்குகளில் நின்று அந்தந்த திக்குகளில் தேவமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு 8 திக்குகள்லையும் நின்று பூஜித்து யமதீப தேவத மூர்த்திகளை உலகலக வணங்கும் போது உங்கள் ஜீவன்களுக்கு இருக்கக்கூடிய யம பயம், மரண பயம், அப்புறம் இருதய தோஷங்கள் அகல துணை புரிவார்கள் என்று சொல்லப்படுது. யமதீபம் ஏற்றினால் குடும்பம் உங்களுக்கு விருத்தியாகும், தொழிலில் முன்னேற்றமானது ஏற்படும், திருமண தடைகள்ங்கிறது விலகும், சொத்துக்களானது சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே அமையும். இந்த தீபத்தை நீங்கள் மகாலயபட்சத்தில் வரக்கூடிய மகாபரணி நாளை நாளில் ஏற்றும் போது ரொம்ப நல்லது. தீபாவளி காலத்தில் வரக்கூடிய திரியோதச திதியிலும் ஏற்றலாம் நல்லது. யமதீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி உதவுவது இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களை தரும். அதனால் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றாமல் இருக்காதீங்க. ஆக்சுவலி ஜோதிடத்தில் யமனுக்கு நிறைய தொடர்பு இருப்பதாக சில புராணங்களில் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் திவிஷ்ட என்பவரின் மகள் சுவர்த்தலா தேவியை திருமணம் செய்தார். அவர்களுக்கு வைஷ்ணவதேனு, யமன் என்ற 2 மகன்களும் யமுனை என்ற மகளும் பிறந்தனர். சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியாத சுவர்ச்சலா தேவி தன் நிழலை ஒரு பெண்ணாக மாற்றினாள். அந்த பெண்ணுக்கு சயாதேவி என்று பெயரிட்டாள். பிறகு அவள் இனி நீ சூரியனோடு குடும்பம் நடத்து என்று கூறிவிட்டு தன் தந்தை வீட்டுக்கு சென்று விட்டாள். இதையடுத்து சயாதேவிக்கு சூரியன் மூலம் தபதித்ரி என்ற மகளோ சத்ருவதேசி, சத்ருமா என்ற 2 மகன்களும் பிறந்தனர். இவர்கள் சத்ருமா சர்மா உன்னத பலன்கள் பெற்று சனி பகவான் என்ற அந்தஸ்தை பெற்றார். சிவனை வழிபட்டு ஈஸ்வரர் பட்டமும் பெற்றார். ஒரு ஆத்மாவை உருவாக்குவதில் ஆத்மகாரகனான சூரியனும் அந்த ஆத்மாவின் ஆயுளை தீர்மானிப்பதில் சூரியனின் புத்திரர்கள் மற்றும் ஆயுள்காரகனான சனீஸ்வர பகவானும் அவருடைய அதிதேவதையான யமனும் தான் என பாரம்பரிய ஜோதிடமே கூறுகிறது. ஸோ ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் 8ஆம் பாவ ஆயுள் ஸ்தானம் ஆகும். நவக்கிரகங்களில் ஆயுள்காரகன் சனி பகவான் ஆவார். எனவே ஒருவர் ஜாதகத்தில் 8ஆம் பாவ அதிபதியும் சனி பகவானும் பலம் பெற்று அமைந்து விட்டால் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியமாகவும் சிறப்பாக அமையும். அதுவே 8ஆம் பாவம் பலமிழந்து சனி பகவானும் 8ஆம் அதிபதியும் வக்ரம், பகை, நீசம், பாவக்கிரக பார்வை பெற்றிருந்தால் இளம் வயதிலே கண்டங்களை எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது.
அதுபோல் பலமிழந்த மேற்கூறிய கிரகங்களுடைய தசபுக்தி காலங்களில் கண்டங்கள் உண்டாகிறது. அதனால தான் இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறதுனால தான் யமதீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லதுங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக யமதீபம் ஏற்றுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஒன்றும் பெருசாக கிடையாது. தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக ஏற்றக்கூடிய விளக்குக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு பெரிய விளக்கை ஏற்றி வழிபாடு செய்கிறது தான். இந்த சிம்பிள் விஷயம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்து சூப்பராக வந்து மாறும். ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.